Hello guys, welcome to Cricket Thakavalgal. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டி நம்ம சென்னை மைதானத்தில் நடைபெற போகுது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முதல் டி டுவெண்ட்டி போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தாங்க. பட் இருந்தாலுமே முக்கிய வீரராக இருக்கக்கூடிய சமி அவர்கள் முதல் டி டுவெண்ட்டி போட்டியில் ஸ்குவாடில் இடம் பிடிக்காதது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. ஸோ அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டிக்கு கௌதம் கம்பீர் அவர்களும் கேப்டன் சூரியகுமார் யாதவ் அவர்களும் தற்பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட்டை கொடுத்திருக்காங்க. ஸோ இரண்டாவது போட்டியில் கண்டிப்பாக சமி அவர்கள் விளையாட போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தாங்க நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட ரொம்ப நாளாவே சமி அவர்கள் இன்டர்நேஷனல் மேட்ச்ல விளையாடாம இருந்தாரு. இப்போதான் வந்து இன்ஜூரியிலிருந்து கம்பேக் பண்ணி மீண்டும் வந்து இப்போ டி டுவெண்ட்டி ஸ்குவாடுக்கு இடம் பிடிச்சிருக்காரு. இப்போ அந்த பிளேயிங் லெவலில் முதல் போட்டியிலே இடம் பிடிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்காக இருந்துச்சு. பட் அதுக்கெல்லாம் வந்து முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக தான் இப்போ வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இரண்டாவது போட்டியில் முகமது சமி அவர்கள் கண்டிப்பாக பால் வந்து எடுத்து பறக்க விட போறாரு ஸ்டெம்பை. இங்கிலாந்து வந்து பதட்டத்தில் இருக்காங்க. ஏற்கனவே இப்போ இருக்கிற பவுலிங் யூனிட்டியே நம்மளால சமாளிக்க முடியலையே, முகமது சமி அவர்கள் உள்ள வந்துட்டார்னா அவரை எப்படி நம்ம சமாளிக்க போறது அப்படின்னு சொல்லிட்டு பட்லர் அவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு தலைவலியா இருக்கு. ஏற்கனவே முதல் டி டுவெண்ட்டி போட்டியிலேயே வந்து நூத்தி முப்பது ரன் தான் அடித்தோம். ஸோ இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியிலும் நம்ம என்ன எப்படி ஆட போறோம் அப்படின்னு தெரியாம பட்லர் அவர்களும் முழிச்சிட்டு இருக்காரு. ஸோ அந்த ஒரு இதை பயத்தை போக்க தான் இப்போ வந்து சமி அவர்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பா இங்கிலாந்துக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பதட்டமாக தான் இருக்க போகுது. ஏன்னா சமி அவர்களின் பவுலிங் அவங்க பார்த்துருப்பாங்க. அந்த அளவுக்கு தரமாக வீசக்கூடிய ஒரு தரமான பவுலர் முகமது சமி அவர்கள். ஸோ இப்போ அவர் வந்து இன்ஜூரியிலிருந்து கம்பேக் பண்ணி வந்திருக்கிறது இந்திய அணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். அடுத்து வந்து சாம்பியன்ஸ் ட்ரோபி தொடங்க போகுது. அந்த சாம்பியன்ஸ் ட்ரோபிக்கு ஒரு முக்கியமான பவுலர் வேணும். அது வந்து சமி வந்து கண்டிப்பாக கொடுப்பாரு. ஏன்னா உலகக்கோப்பையிலேயே அந்த அளவுக்கு தரமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு தான் அவர் வந்து இன்ஜூரிக்கு போயிட்டாரு. பட் இப்போ அந்த பர்ஃபார்மன்ஸை மீண்டும் கம்பேக் பண்ணி அதே கண்டினியூட இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் இந்திய அணியின் வெற்றிக்கு நிறைய போட்டிகளை சமி அவர்களின் பங்களிப்பு கண்டிப்பாக தேவைப்படுது. ஏன்னா பும்ராவும் இன்ஜூரியில் இருக்காரு. ஸோ அவர் ஒரு நார்மல் ஆகிற வரைக்கும் சமி தான் இந்திய அணியை தூக்கி நிறுத்த போறாரு. கண்டிப்பாக அந்த மூமெண்ட்டை கூடிய விரைவில் சமி அவர்கள் நமக்கு கொடுக்க போறாரு. இந்த டி டுவெண்ட்டி ஸ்குவாட்லேயே இடம் பிடிச்சிருக்கிறது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் நாலஞ்சு மேட்ச் பிளே பண்ணட்டும் அப்படின்றதுக்காக தான் அவரை இந்த பிளேயிங் லெவலில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த டி டுவெண்ட்டி போட்டியில மும்பை சமியுடைய பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக வரப்போகுது. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து மீண்டும் கம்பேக் பண்ணி காட்ட போறாரு. அதுதான் நான் வந்து நம்ம எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக இரண்டாவது போட்டியில் சமி அவர்கள் விளையாடுவது உறுதியாகியிருக்கு அப்படின்றது நாம சொல்றோம். பட் இருந்தாலுமே என்ன பண்ண போறாங்க, என்ன நடக்க போகுது, சமி அவர்கள் மீண்டும் டி டுவெண்ட்டி ஸ்குவாடில் இடம் பிடிப்பாரா அப்படின்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ பிளேயிங் லெவன் எந்த மாதிரியான பிளேயிங் லெவன் வந்து நாளைக்கு போட்டிக்கு எடுத்துட்டு வர போறாரு கேப்டன் சூரியகுமார் யாதவ் அவர்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மோஸ்ட்லி வந்து சென்னை பிச்சு பொறுத்த வரைக்கும் பின்னுக்கு ஏற்றக்கூடிய பிச்சு அப்படின்றதுனால மேபி இதே ஸ்குவாடோட போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. என்ன நடக்க போகுது, முக்கியமான பவுலரை கொண்டு வர போறாங்களா இல்லையான்றதை நம்ம பார்க்கலாம். முகமது சமி அவர்களின் ஸ்குவாடில் கொண்டு வருவதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சமி அவர்கள் வந்தால் நல்லா இருக்குமா இல்லையா அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.